ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மும்மொழிக் கொள்கை மற்றும் நீட் நுழைவுத் தேர்வு சம்பந்தமான மத்திய அரசின் கல்வி நிலைப்பாட்டிற்கு பெரும்பாலான பெற்றோர்களும் மாணவர்களும் ஆதரவாகவே இருக்கிறார்கள். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசின் எந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வராத நிலையில் தமிழகத்தில் தொகுதிகள் குறையும் என்று கூறுவது உண்மை நிலைக்கு எதிரானது. கடந்த வாரம் தமிழகத்திற்கு வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தொகுதி மறுசீரமைப்பில் எந்த நிலைப்பாட்டையும் மத்திய அரசு இதுவரை எடுக்கவில்லை. அப்படி இருந்தாலும் கூட தமிழகத்திற்கு பார்லிமெண்ட் தொகுதிகள் கூடுமே தவிர குறையாது என தெளிவுபட கூறியிருந்தார். தமிழகத்தில் பல்வேறு தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இருக்கும்போது அதையெல்லாம் மக்களிடமிருந்து திசை திருப்பவே இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படுவதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கருதுகிறது. எனவே வரும் ஐந்தாம் தேதி தமிழக அரசு கூட்டியிருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் பங்கேற்காது என ஜி கே வாசன் கூறியுள்ளார்.